Welcome to master K. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காருண்யா ப்ளஸ்ஸில் வந்து 442 அப்படின்னு அடிச்சிருந்தாங்க. இதில் நம்ம நேற்றே என்ன சொன்னோன்னா, கண்டிப்பாக நாலாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும், வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நாலாம் நம்பர் வருது அப்படின்னு எடுங்க. எனக்கு ஏழாம் நம்பருக்கு நாலாம் நம்பர் ஆல் போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிது. அது மாதிரி வரக்கு நிறைய சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். அதே மாதிரி தான் நமக்கு ஆடிக்காங்க. நாலாம் நம்பர் நமக்கு இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன சொன்னோன்னா, நாலாம் நம்பர் வந்து ஆல் போர்டில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கணும், கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி தான் நம்ம கொடுத்துருக்கோம். யாருக்காச்சும் இருக்குதுன்னா பாருங்கன்னு கொடுத்தோம். நாலாம் நம்பர் வந்து 44 கிடச்சிது நமக்கு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன நம்பருக்கு என்ன நம்பர் கிடச்சிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு 735, 735க்கு ஒரு ஏழாம் நம்பருக்கு ஒரு 4 நம்பர், ஒரு மூணாம் நம்பருக்கு ஒரு 4 நம்பர் சூப்பராக கிடச்சிருக்கு. அது மாதிரி தான் நம்ம எதிர்பார்த்தோம். கண்டிப்பாக நாலாம் நம்பருக்கான வாட்டம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நம்ம என்ன கொடுத்தோம், 7 4ன்னு கொடுத்தோம். அதனால் 4 7ன்னு பதிலாக 4 2ன்னு வந்துருச்சு. ஆனால் இருந்தால் நம்ம கொடுத்த நாலாம் நம்பர் ரெண்டு நம்பருமே நமக்கு பாஸ். ரெண்டு போர்டுலையுமே நம்ம ஆல் போர்டில் என்ன கொடுத்தோம், ஏ போர்டில் வரலாம் அல்லது பி போர்டில் பாருங்கள். 7க்கு 4 3க்கு 4 சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்கள். 7க்கு 4 3க்கு 4 ரெண்டு நம்பருமே அதான் நான் சொன்னேன். ஏழாம் நம்பருக்கு 4 நம்பர் வரலாங்க, மூணாம் நம்பருக்கும் 4 நம்பர் வரலாம். வாய்ப்புகள் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. நேற்று யாராவது இந்த ஆல் போர்டு வீடியோ பார்க்காம இருந்தால் நீங்கள் போய் பாருங்கள். அந்த அளவுக்கு அக்யூரேட்டாக சொன்னேன். இதாவது ஏழாம் நம்பருக்கு நாலாம் நம்பரும், மூணாம் நம்பருக்கு நாலாம் நம்பரு, அஞ்சாம் நம்பருக்கு 4 நம்பர், இந்த மூணு நம்பருக்குமே ஆக்சுவலாக அதிகமான வாய்ப்புள்ள நம்பர் என்னன்னு கேட்டால் நாலாம் நம்பர் தான். அதுதான் நம்ம நேற்று கட்டாயமாக சொன்னோம். மேபி பி போர்டில் தான் நமக்கு வரணும் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். அதை தான் நடந்துச்சு. அது மாதிரி தான் நமக்கு வந்திருக்கு. நம்ம சொன்ன மாதிரியே நமக்கு அருமையாக வந்து நமக்கு நாலாம் நம்பர் வந்து சூப்பராக மேட்ச் ஆகிருக்கு. நம்ம என்ன எதிர்பார்த்தோம்னா கண்டிப்பாக நாலாம் நம்பர் வந்து 7க்கு 4ன்னு ஆடலாம். அதே மாதிரி 3க்கு 4 5க்கு 4 மூணு போர்டுக்குமே நாலாம் நம்பர் ஆக்சுவலாக வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சுது. அதனால தான் நம்ம நம்பர்கள் வருதுன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரியே நமக்கு நாலாம் நம்பர், ஏன்னா காருண்யா ப்ளஸ் இதை தாண்டி ஆட மாட்டாங்க, நல்லாவே தெரியும். காருண்யா ப்ளஸை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் நமக்கு இந்த ஓல்டு ரிசல்ட்டை பேச வச்சும் ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதுலேயும் குறிப்பாக நாலாம் நம்பர் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்ம சொல்லியிருந்தோம். அதான் நடந்துச்சு. நாலாம் நம்பர் வந்து நமக்கு 442 அப்படிங்கிற நம்பர் கொடுத்தாங்க. காருண்யா ப்ளஸ் நமக்கு எதிர்பார்த்த அளவுக்கு வின்னிங் நமக்கு கிடச்சிது. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு பார்த்திங்கன்னா ஸ்வர்ண கேரளம் நாளைக்கு வந்து நமக்கு இருக்குது. அதுதான் நம்ம பேஸாக கொண்டு வர போகிறோம். நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கான வாய்ப்பு இருக்குது? ஸ்வர்ண கேரளத்தில் நமக்கு போன வாரம் நமக்கு என்ன கொடுத்தாங்க, போன வாரம் கொடுத்துருக்காங்க பாருங்கள், 828ன்னு கொடுத்துருக்காங்க. 828 ஒன்றாவது ட்ரா. இப்போ அடுத்த ட்ரா ரெண்டாவது ட்ரா வந்துருச்சு ஸ்வர்ண கேரளாவில். இதில் என்ன மாதிரியான நம்பர்கள் நாளைக்கு ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்? ஏன்னா இன்றைக்கி நமக்கு ட்ரையல் நம்பர் கொடுத்த நம்பர் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு 320ங்கிறது ட்ரையல் நம்பர் கொடுத்துருக்காங்க. 320 320 நமக்கு ட்ரையல் நம்பராக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு நமக்கு என்ன கிழமை, வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை நம்ம நிர்மல் கம்பெனி மாதிரியே நம்ம அன்றைக்கி கொண்டு வந்தோம் இல்லையா, அதே மாதிரியே மறுபடியும் அந்த நிர்மல் கம்பெனி மாதிரியே நம்ம இதையும் கொண்டு வரோம். கண்டிப்பாக நமக்கு ஒரு 100% அருமையான வாய்ப்புள்ள நம்பர் தான் நம்ம கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நமக்கு இந்த பி போர்டு 320 அப்படிங்கிற நம்பர் இருக்கு இல்லையா? இந்த 320 அது போக நமக்கு போன வாரம் அடிக்கப்பட்ட நம்பர் என்ன அடித்தாங்க? 828 அப்படின்னு அடித்தாங்க. இதான் நமக்கு போன வாரம் ஃபஸ்ட் ரிசல்ட் 8ஆம் நம்பர் வச்சு ஆடினாங்க. அதுக்கு அடுத்தது நமக்கு இன்றைக்கி ட்ரா நம்பர் வந்து நமக்கு ரெண்டாம் நம்பர் தான் ட்ரா நம்பராக இருக்குது. அது போக என்ன வந்திருக்கு? 442. இதை தான் நமக்கு வந்திருக்கு. இதை கால்குலேட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா, கண்டிப்பாக நாளைய பொறுத்த வரைக்கும் மேபி நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரே ஓரளவுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக தான் தெரியுது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுங்க. அதாவது 320, 828, 02, 442 இதெல்லாம் நம்ம ஓவரால் பார்த்து தான் இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிற அந்த கன்ஃபியூஷனுக்கு வந்திருக்கோம். கண்டிப்பாக நமக்கு இது இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. மேட்ச் ஆகிறதுக்கு நிறையாவே வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைய பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச ஒரு சில நம்பர் சொன்னாங்க போன வாரம் மாதிரியே நாளைக்கு 9ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இல்லையா, இப்போ நம்ம சொன்ன மாதிரியே வரக்கு வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அது மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கும் 100% நமக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. அதனால தான் நம்ம கொடுக்குறோம். யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் உங்களுக்கு கணக்கில் வருது, மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுங்க. எனக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான். மே மாதம் வெள்ளிக்கிழமை சொர்ண கேரளாவில் நமக்கு என்ன வரணும் அப்படின்னா SK2 ரெண்டாவது ட்ரா. சரிங்களா? போன வாரம் ஃபஸ்ட்டு ட்ரா, இந்த வாரம் ரெண்டாவது ட்ரா. இதில் என்னங்க நமக்கு மேட்ச் ஆகலாம் அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு 6ஆம் நம்பர் மட்டும் தான் டவுட்டு. 4க்கு 6 தான் வரணும். 7 4 6 ஏ 746 அப்படிங்கிற வரணும். 4ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பர் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். 6ஆம் நம்பர் வந்துச்சுன்னா 645 அப்படிங்கிற நம்பர். 442, 645, 645னா 6ஆம் நம்பர் வந்து ஏ போர்டில் மேட்ச் ஆகணும். ஏ போர்டில் மேட்ச் ஆகிறதுக்கு தான் நிறைய வாய்ப்பு இருக்குது. எதனாலனா 4க்கு 6 தான் கொடுப்பாங்க. நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். 4க்கு 6, 4க்கு 1எல்லாம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பரு. அந்த மாதிரி ஆடுனாங்கன்னா 4க்கு 1ன்னு ஆடலாம். 1ஆம் நம்பர் வரணும். அப்படி இல்லை 1ஆம் நம்பர் நம்ம கணக்கில் இருக்குது. அப்படி இல்லைன்னா நமக்கு என்ன வரணும்? அதிகமாக 6ஆம் நம்பர் தான் வந்து ஆடணும். 6ஆம் நம்பர் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் தான் நாளைய பொறுத்த வரைக்கும் அதிகமாக வரக்கான வாய்ப்புங்கிறது 4ஆம் நம்பருக்கு தான் இருக்குது. யாருக்காச்சும் வருதான்னு பாருங்கள். 6ஆம் நம்பருக்கு தான் இருக்குது. 4க்கு 6ங்க தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும், வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு இது மாதிரி என்ன வருது அப்படின்னா நமக்கு ஏ போர்டு 6ஆம் நம்பர் மேட்ச் ஆச்சு அப்படின்னு எடுத்துங்க. எனக்கும் வந்து ஏ போர்டு 6ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. 6ஆம் நம்பர். சரிங்க, இப்படி வச்சுக்கோமே, இது பி போர்டை மாற்றிடுவோம். அதே மாதிரி நாளைக்கு சரிங்களா ஏ போர்டு 6 அப்படின்னு எதிர்பார்க்குறோம்னா அதே மாதிரி இன்னொரு நம்பரும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த இடத்துல 3ஆம் நம்பர். ஏன் 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது? 345 3ஆம் நம்பர் வரணும். 345ன்னு வரணும். 345 வந்தால் 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எதனால் ஸ்ட்ராங்காக இருக்குன்னு அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. பெண்டிங் நம்பரும் கூட இல்லையா? 3ஆம் நம்பர் வந்து நமக்கு ஒரு 22 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதை பேஸை வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக நமக்கு பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டாகவே ஆடுறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. 3ஆம் நம்பர் வந்து ஏ போர்டில் வரணும், 6ஆம் நம்பரும் ஏ போர்டில் வரணும். ஏன்னா ரெண்டு நம்பருமே அதிகமான பெண்டிங் நம்பரு. அது மாதிரி ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா போன வாரத்தில் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே நமக்கு பெண்டிங் நம்பர் தான் எடுத்து ஆடினாங்க, 8ஆம் நம்பர். அதே மாதிரி இவங்களும் பெண்டிங் நம்பர் எடுத்து ஆடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. யாருக்காச்சும் உங்களுக்கு கணக்கு வருது அப்படின்னா எடுங்க. எனக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு கொடுத்து, ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு பி 6 3ங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். ஏன்னா எப்படி பார்த்தாலுமே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் 6 3ங்கிற ரெண்டு நம்பருமே அதிகப்படியாக வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. சரிங்களா? அதே மாதிரி பி போர்டு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்னங்க வரும்? ரொம்ப சிம்பிளுங்க. 8ஆம் நம்பர் தாங்க வரணும். ஏன் 8ஆம் நம்பர் வரணும்? ஒய் அப்படின்னா 8ஆம் நம்பர் போன வாரம் வந்துச்சு இல்லையா? போன வாரத்துக்கு அப்புறம் எங்கேயாச்சும் 8ஆம் நம்பர் வந்துச்சா? போன வாரம் 8 8 இது ரெண்டு தான் அதிகமாக, மொத்தம் 3 நம்பர் அதிகமான பெண்டிங் நம்பர் இருந்துச்சு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா 8 8 அப்படிங்கிற ரெண்டு நம்பர் நமக்கு வந்துச்சு. ஒரு நம்பர் ரெண்டாம் நம்பர் வந்துச்சு. அப்போ நமக்கு ஃபஸ்ட்டு ட்ராவ்லேயே நமக்கு என்ன கொடுத்தாங்க? 8 2ன்னு கொடுத்துட்டாங்க. அப்போ மறுபடியும் என்ன பண்ணுவாங்க? இந்த 8ஆம் நம்பர் எடுத்து மறுபடியும் பி போர்டில் வச்சாங்கன்னா வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கிட்டத்தட்ட நாளையோட சேர்த்து 60 நாள் ஆச்சு. 60 நாளாக பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர் எடுத்து நாளைக்கு கொடுக்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் உங்கள் கணக்கில் ஏதாவது வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் நம்ம இப்போ எதிர்பார்க்குறோம். எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா 8ஆம் நம்பருக்கான சான்ஸுங்கிறது நமக்கு அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் கொடுக்குறோம். சரிங்களா? உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருது, மேட்ச் ஆகுதுன்னா கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 8ஆம் நம்பருக்கான பேசிக்கான ஒரு ரூல் எப்படின்னா நமக்கு 4க்கு 8 ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடணும். என்பதுதான் என்னோட கணக்கு வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? உங்களுக்கு ஏதாவது மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 4ஆம் நம்பருக்கு என்ன நம்ம 348 அப்படிங்கிற நம்பர் கொடுக்குறோம். 348க்கான வாய்ப்புகள் 4க்கு 8 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. நம்ம கணக்கு அதான் சொல்லுது, ஒரு நாளுக்கு வந்துடும் அப்படின்னு. ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கொடுத்த நம்ம பார்க்கும்போது உங்களுக்கு தெரியாதுங்க. நான் வின்னிங் வந்ததுக்கப்புறம் தான் எப்படி 4ஆம் நம்பர் கொடுத்தேன் பார்த்தீங்கன்னா நேற்று, அது மாதிரி வின்னிங் வந்ததுக்கப்புறம் தான் அது 4ஆம் நம்பரா 7ஆம் நம்பரான்னு உங்களுக்கு புரியாது. அது வரைக்கும் புரியாது. அது வரைக்கும் உங்களுக்கு கொடுக்குற நம்பர் டவுட்டாகவே பார்ப்பீங்க. ஆனால் டவுட் படாதீங்க, கண்டிப்பாக வரும். சரிங்களா? ஏன்னா அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக தான் கொண்டு வரும். அதே மாதிரி 5ஆம் நம்பர் என்னங்க சம்மந்தமே இல்லாமல் 4க்கு 5ன்னு கொண்டு வரீங்களே அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு 345ன்னு வரணும், இல்லை 348. இந்த ரெண்டு நம்பருமே நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கு. 5ஆம் நம்பர் வந்து நமக்கு இங்கே வரணும், பி போர்டெல்லாம் வரணும். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 18 நாளாக பெண்டிங் நம்பரு கண்டிப்பாக நமக்கு சொர்ண கேரளாவா அது வந்து கண்டிப்பாக நமக்கு கேரளம் அது வந்து நமக்கு கண்டிப்பாக ஒரு கொஞ்சம் பெண்டிங் நம்பர் தான் ஆடுறாங்க. நம்ம போன வாரமே பார்த்துட்டோம். சரிங்களா? அப்போ பெண்டிங் நம்பர் மேட்ச் ஆடினாங்கன்னா கண்டிப்பாக நமக்கு வந்து 8 5ங்கிற அந்த ரெண்டு நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகணும். மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால தான் கொடுக்குறோம். 442க்கு நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் என்னென்னா 6 8ன்னு வரலாம், இல்லை 6 2 5ன்னு வரலாம், 3 5ன்னு வரலாம், 35 80 68 அப்படிங்கிற நம்பர் மேட்சாக இருக்கும். 100% வாய்ப்புகள் இருக்குது, இல்லைன்னு சொல்லவே முடியாது. சரிங்களா? இந்த மாதிரி மெத்தட்ஸை ஃபாலோ பண்ணி கண்டிப்பாக ஆடுவாங்க. ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அப்போ சி போர்டு என்ன தாங்க வரும் அப்படின்னா சி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு டவுட்டே கிடையாது. 1ஆம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன் 1ஆம் நம்பர் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு 2க்கு 1 பாருங்க, 0 1 2ன்னு வந்துச்சு. இப்போ 5 2 1ன்னு வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 2ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பர் வந்து விழுகலாம் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அதிகமான பெண்டிங் நம்பர் வந்து 21 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. 1ஆம் நம்பர், 1ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக சி போர்டில் வரலாம். ஏன்னா 1ஆம் நம்பர் ரொம்ப எத்தனை நாளைக்கு தான் வச்சுட்டே இருப்பாங்க. கிட்டத்தட்ட இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஏ போர்டில் ஒரு 16 நாளாக இருக்குது. பி போர்டில் நமக்கு ரீசெண்டாக வந்துருச்சு, ஒரு 3 நாள் ஆச்சு. அதே மாதிரி உங்களுக்கு சி போர்டில் வந்து நமக்கு 23 21 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. நாளோட சேர்த்தா 22 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அப்போ இதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது இந்த ஒரு மாதத்தில் அதிகமாக சி போர்டில் ஒன்றாம் நம்பர் 20 ட்ராக்கு முன்னாடி 21 ட்ராக்கு முன்னாடி வந்தது தான். அதுக்கப்புறம் ஒன்றாம் நம்பருங்கிறது நமக்கு வராமலே இருக்குது. அதனால் சி போர்டில் நம்ம எடுத்து வைக்கும் போது அதற்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது 741 அப்படிங்கிற அந்த நம்பர் நம்ம கொடுக்குறோம். 741க்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 741 ஒன்றாம் நம்பர் எடுத்து சி போர்டில் வைக்கிறாங்க அப்படின்னா எனக்கு ஒன்றாம் நம்பர் தான் அதிகபட்சமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தெரியுது. ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்பு 741 அப்படின்னு வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? 7 பாருங்கள், 2 7 1ன்னு வந்திருக்குங்களா? அதே மாதிரி தான் நமக்கு 4 1. அப்போ 4 1ங்கிற நம்பர் வரணும். 641 741 அந்த கணக்கு வருதா? 6 4 1. சரிங்களா? அடுத்து நமக்கு என்ன வரணும்? 7 4 1, 641 741. இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால தான் ஒன்றாம் நம்பர் எடுத்து சி போர்டில் வச்சு கொடுக்குறோம். ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி ஏழாம் நம்பர், ஏழாம் நம்பருக்கு அதிகமான முகாந்திரம் இருக்குது. என்ன காரணம்னா 30 நாளை தாண்டியாச்சு. 30 நாளை தாண்டியாச்சுன்னா நம்ம கணக்கு வழக்கே வாங்கினா கண்டிப்பாக அது மேட்ச் பண்ணுவாங்க அங்கே. சரிங்களா? வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் யாருக்காச்சும் இருக்கான்னு பாருங்கள். ஆக்சுவலாக ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எந்த கட்டத்தில் அதிகமாக வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் எடுத்து ஏ போர்ட்லேயே கூட மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அது மாதிரி ஏதாவது வருதான்னு பாருங்கள். இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நம்ம கொடுத்தா ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். அதனால் நீங்கள் தைரியமாக ப்ளே பண்ணலாம். அப்போ நாளைக்கு என்ன வரும்? ஏ போர்டு ஆறாம் நம்பருக்கான வாட்டம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எட்டாம் நம்பர் வரணும். சரிங்களா? மூணாம் நம்பருக்கு சரி ஓகே, மூணாம் நம்பர் எடுத்துக்குவோம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா மூணாம் நம்பரு இந்த ஆட்டத்தில் அதிகமாக மேட்ச் ஆகணும். அஞ்சாம் நம்பர் வருது. சரிங்களா? அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஏழாம் நம்பர் இதுக்குள்ளே வந்துட்டு இது ரெண்டு பவரில் கொடுத்துருக்கான். சரிங்களா? இது ரெண்டு ஒன்றா கன்சிடர் பண்ணாலும் சரி, இல்லை தனித்தனியாக நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் சரி, இதுக்குள்ளே தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. நமக்கு பார்க்கலாம் நாளைக்கு. சொர்ண கேரளா கொஞ்சம் வித்தியாசமான ஆட்டத்தை முயற்சி பண்ணுவாங்கன்னு நம்புகிறோம். ட்ரை பண்ணி பாருங்கள்.